அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா சரணம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது வேல்மாறல் பாராயணம் செய்வது எப்படி என்பதை பற்றி தான். தமிழ்க்கடவுள் என்று அழைக்கப்படுபவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நம் மனதார மனமுருகி வணங்கினால் நாம் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். அவ்வாறுதான் முருகப்பெருமானின் வேலுக்கும் வழிபாடு செய்வது மிகவும் முக்கியம் என்று சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானின் வழிபாட்டுக்கும் மூத்தது வேல் வழிபாடு என்கிறது வரலாறு. அதிலும் முருகப்பெருமானின் கைவேலை போற்றும் வேல்மாறல் மந்திரம் மனிதர்களுக்கு மருந்து போன்றது. ஒரு மருந்து நோய்களை தீர்ப்பது போல இந்த மந்திரம் புற அக நோய்களை நீக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வேல்மாறல் பாராயணம் செய்வதால் நமது பிறவி பிணியை ஒழிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இது ஞானவேல் என்பதால் இதை பாராயணம் செய்வதால் ஞானத்தையும் பேரின்ப வாழ்வையும் நமக்கு கொடுக்கும். இது வீரவேல் என்பதால் காரிய சித்தியையும் அளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. திரு அருணகிரிநாதர் அருளிய இந்த வேல்மாறல் பாடல் தொடர்ந்து ஒரு மண்டலம் பாராயணம் செய்வதால் சகல சௌபாக்கியங்களும் கைகூடும். அதேபோல் முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களான சஷ்டி, கார்த்திகை, விசாக நாட்களில் தொடங்கி பாராயணம் செய்வது இது நலமளிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் முருகப்பெருமானுக்குரிய நாளாக செவ்வாய்க்கிழமை அன்றும் நாம் பாராயணம் செய்வதால் நிச்சயம் முருகப்பெருமானின் அருளும் வேலின் அருளும் நமக்கு கிடைக்கும். முருகன் வேறு அல்ல, அவர் கரம் பற்றிய வேலும் வேறு அல்ல. வினைகளை வேரறுக்க வல்ல வேலாயுதத்தை போற்றி வணங்கினால் நம் விருப்பங்கள் நிறைவேறும். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளி செய்துள்ள வேல்மாறல் பாடல் எல்லா பிணிகளுக்கும் உச்ச மருந்தாகி தீர்த்தருள வல்லது என்று எண்ணிய வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேலுக்கு உகந்த வழிபாடாக வேல்மாறல் பாராயணத்தை தொகுத்து அருளியார். வாழ்வில் கஷ்டத்திலும் துயரத்திலும் இருப்பவர்கள் இந்த வேலை வழிபாடு அவசியம் என்று சொல்லப்படுகிறது. வேலை வழிபட்டு தினமும் வேல்மாறல் பாராயணம் செய்வதால் நிச்சயம் அவர்களின் கஷ்டங்களும் துயரங்களும் நீங்கும். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்றும் வாழ்வில் சிறந்தோங்க வேண்டும் என்றால் இந்த வேல்மாறல் பாராயணம் செய்வது நிச்சயம் அவசியம். இப்போது வேல்மாறல் பாராயணம் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். வேல்மாறல் பாராயணம் செய்ய வேல்மாறல் புத்தகத்தையோ அல்லது கூகுளில் வேல்மாறல் என டைப் செய்தால் வேல்மாறல் லிரிக்ஸ் கிடைக்கும். அதை டவுன்லோட் அல்லது பிரிண்ட் எடுத்துக்கொள்ளவும். திரு அருணகிரிநாதர் அருளிய வேல்வகுப்பு பாடல்களின் 16 அடிகளை மேலும் கீழுமாகவும் முன்னும் பின்னுமாகவும் ஏறி இறங்கி வருவது போல் மாறி மாறி வர அமைத்து 64 அடிகள் கொண்ட வேல்மாறலாக தொகுத்து வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் நமக்கு அருளியிருக்கிறார். வேல்மாறல் பாராயணம் செய்வதற்கு முன்பு நமது குலதெய்வத்தையும் கணபதியின் அருளையும் பெறுவோம். விநாயகர் துதியை பாட வேண்டும்.
விநாயகர் துதியான ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே என்னும் பாடலை பாடி விநாயகரை வணங்கி இந்த வேல்மாறல் பாடலை பாராயணம் செய்ய தொடங்கலாம். பிறகு வேலும் மயிலும் சேவலும் துணை என்னும் வரிகளை 6 முறை ஓதவும். பிறகு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே என்னும் பாடலை 20 முறை ஓதவும். 20 முறை சொல்லிய பிறகு அடுத்த பாடலான முதல் பாடல் பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே என்று சொல்லி முடிக்க வேண்டும். அதற்கடுத்தடுத்து ஒவ்வொரு பாடலை பாடிய பிறகும் திருத்தணியில் எனும் தொடங்கும் பாடலை பாட வேண்டும். இவ்வாறு 64 பாடலையும் பாடி முடித்த பிறகு முடிவில் திருத்தணியில் உதித்தருளும் எனும் பாடலை 20 முறை ஓதவும். அதன் பிறகு வேலும் மயிலும் சேவலும் துணை என்னும் வரிகளை 6 முறை ஓதவும். இவ்வாறு வேல்மாறலை தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். முருகரை மனமுருகி மனதார வேண்டி நாம் பாராயணம் செய்தால் கைமேல் நமக்கு பலனுண்டு. இந்த வேல்மாறலை நாம் பாராயணம் செய்வதால் எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீராத நோயும் கர்ம வினைகளும் நடக்கவே நடக்காது என்ற விஷயங்களையும் நடத்தி வைக்கக்கூடிய அற்புதமும் மிகவும் சக்தி வாய்ந்த அதி அற்புதமான மந்திரம்தான் இந்த வேல்மாறல். அதைவிட முக்கியமானது, வேல்மாறல் படிப்பவர்களுக்கு துணையாக முருகனின் வேல் அருகில் இருப்பதை நம்மால் உணர முடியும். நாம் வாழ்வில் வேல்மாறலை படிப்பதால் பல அதிசயங்கள் நடப்பதை காண முடியும். வேல்மாறலை எத்தனை நாட்கள் படிக்க வேண்டும் என்று பார்த்தால் தினமும் நம்மால் முடிந்தால் பாராயணம் செய்யலாம். வேல்மாறலை பக்தி சிரத்தையோடும் மன ஒருமைப்பாட்டுடன் தினமும் காலை மாலை இருவேளையிலோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ பாட வேண்டும். தொடர்ந்து 48 நாட்கள் விடாமல் வேல்மாறல் படிக்க வேண்டும். அவ்வாறு முடியாவிட்டால் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்குரிய நாள்கள் உகந்த நாட்களிலும் நாம் வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். நாம் தினமும் முருகப்பெருமானின் முன்பு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வேல்மாறலை படிக்கத் தொடங்கலாம். இவ்வாறு வேல்மாறல் பாராயணம் செய்வதால் நிச்சயம் நம் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும் என்பதை நம்மால் காண முடியும். நீங்களும் வேல்மாறலை தினமுமோ அல்லது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேல்மாறலை படித்து முருகரின் அருளை பரிபூரணமாக பெறலாம். நன்றி.